Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம சூப்பராக கம்போஸ்ட் தயாரிக்கலாம். கம்போஸ்ட்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, உரம் தான். இதை நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி தயாரிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது உரம் தயார் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி வேஸ்ட் பக்கெட் ஒன்று எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பக்கெட் இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பா எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கம்பியை சூடு பண்ணிவிட்டு நான் சின்ன சின்னதாக ஹோல் போட்டிருக்கேன். பாதி பக்கெட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கலெக்ட் ஆகும். இப்போ அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் நார் எடுத்துக்கிறேன். இந்த நார் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு லேயராக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா இழுத்து கொடுக்கும். உரம் தயாரிக்கிறதுக்கு நம்ம வந்து தேங்காய் நாரையும் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு லேயர் நம்ம இந்த மாதிரி தேங்காய் நாரை சின்ன சின்னதாக நீங்கள் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம வீட்டிலே எப்படி கம்போஸ்ட் தயார் பண்ணுறதுன்னு உங்களால் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போ ஒரு லேயர் நம்ம வந்து தேங்காய் நார் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் மண் சேர்க்க போகிறேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த மண் இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த மண்ணை இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் நாருக்கு மேலே ரெண்டாவது லேயராக இந்த மாதிரி நீங்கள் மண்ணை யூஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய காய்கறி தோல்களை இப்போ நம்ம சேர்க்கலாம். முட்டை ஓடு, அடுத்தது பார்த்திங்கன்னா பீட்ரூட் தோல், வெங்காயத்தோல், அடுத்தது கேரட்டு, வாழைப்பழத்தோல், இந்த மாதிரி எந்த ஒரு பொருள் நம்ம யூஸ் பண்ணாலுமே இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சு சூப்பராக கம்போஸ்ட் தயாரிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளாக இந்த மாதிரி கம்போஸ்ட் தயாரிக்கிறதுக்கு இந்த மாதிரி தோல்களை சேகரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மூணாவது லேயராக இந்த மாதிரி காய்கறி தோல்களை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் கீரை கட் பண்ணி வச்சுருக்க தண்டுகளையும் நான் இதிலேயே வந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ரொம்பவே சத்தானது. இதெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணி தூக்கி எறியாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே நம்ம செலவில்லாமல் சூப்பராக கம்போஸ்ட் தயார் பண்ணலாம். இப்போ இதையும் நம்ம இதிலே சேர்த்துட்டு இப்போ மேலே மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்கறி தோல் நல்லா வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி நீங்கள் மறுபடியும் மண் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் வந்து மக்கும். இப்போ நான் மறுபடியும் ஒரு லேயர் வந்து மண் சேர்த்துட்டு இப்போ வந்து புளிச்ச தயிர் இல்லைன்னா மோர் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து காய்கறி தோல் வந்து மக்கும். இப்போ இந்த புளிப்பான மோரை நான் எல்லா பக்கமும் இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கிறேன். தெளித்து விட்டு நீங்கள் நல்லா ஒரு குச்சியில் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஈரம் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தினைக்கும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி நீங்கள் காய்கறி தோலை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு நல்லா வெயில் பக்கமாக நீங்கள் வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல்லும் வராது. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக உங்களுக்கு மக்கும். இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் குப்பை வண்டி வரும்போது மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனித்தனியாக தான் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி காய்கறி தோலுங்க, அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக்கு, இந்த மாதிரி மக்கிறது மக்காதது தனித்தனியாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணி போடுவோம். அது மாதிரி மக்கும் காய்கறி குப்பைகளை அவங்க எடுத்துகிட்டு போய் உரமாக தான் தயார் பண்ணுறாங்க. அந்த உரத்தை வந்து நம்ம வீட்டிலேயே சூப்பராக கம்போஸ்ட்டை நம்ம வந்து தயார் பண்ணலாம். இந்த மாதிரி மக்கக்கூடிய காய்கறி பொருட்களை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே சூப்பராக வந்து கம்போஸ்ட்டு செலவே இல்லாமல் தயார் பண்ணலாம்.
இப்போ வெயில் காலங்கிறதுனால சூப்பராக ஒரு மாதத்துலேயே நம்மளுக்கு கம்போஸ்ட் ரெடி ஆயிரும். வெயில் டைம்லேயே இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மேலே ஒரு மூடி போட்டு நான் வந்து மாடி மேலே வந்து இதை எடுத்து வச்சிடுறேன். தினைக்கும் இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி தெளித்து விட்டு ஒரு முறை நல்லா நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. ஒவ்வொரு முறை காய்கறி தோல் சேர்க்கும் போதும் மேலே ஒரு லேயர் மண் சேர்த்துட்டு நீங்கள் வந்து மோர் இல்லைன்னா தண்ணி தெளித்து விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் வந்து மக்கும். இப்போ தினைக்கும் நம்ம தெளிக்கக்கூடிய தண்ணி அப்புறம் இந்த காய்கறியில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா கீழே நம்மளுக்கு கலெக்ட் ஆயிரும். அதை இந்த இந்த மாதிரி வேஸ்ட்டு வானலை நான் ஒன்று எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு பக்கெட் நல்லா ஃபிட் ஆகிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் ஃபில்டர் ஆகிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சத்தாக இருக்கும். இப்போ ஒரு மாதத்துக்கு பக்கமாக ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காய்கறி தோலெல்லாம் சூப்பராகவே நம்மளுக்கு மக்கியிருக்கு. நல்லா வெயில் படுற பக்கமாக நீங்கள் இந்த பக்கெட்டை வச்சுட்டு நீங்கள் தினைக்கும் தண்ணி தெளித்து இந்த மாதிரி நீங்கள் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு காய்கறி எல்லாம் மக்கிரும். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நீங்கள் இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டையோட தோல் தான். இந்த கம்போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எலுமிச்சைப்பழ தோலையும் ஆரஞ்சு தோலை மட்டும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். மற்றபடி எல்லா தோலையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே சத்தாக இருக்கும். இப்போ ரெடியான கம்போஸ்ட்டை நான் ஒரு கவரில் உங்களுக்கு கொட்டி காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு எந்த அளவுக்கு சூப்பராக மக்கியிருக்கு. இந்த முட்டையோட தோல் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது வெள்ளை வெள்ளையாக. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணை நம்ம சலிச்சிக்கணும். நான் வந்து சலிக்கலை, அப்படியே நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை வந்து சலித்து ஒரு கவரில் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா உடனே இங்கே நீங்கள் செடி வைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மண்ணை நல்லா ஒரு சல்லடையில் சலித்து எடுத்துகிட்டு நீங்கள் உடனே செடி வைக்கலாம். செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தாக நல்லா பூ பூக்கும், நல்லா உங்களுக்கு காயும் வரும். இப்போ வீட்டில் நம்ம தினந்தோறும் சமைக்கக்கூடிய காய்கறி தோலை இந்த மாதிரி நம்ம தூக்கி போடாமல் சூப்பராக வந்து செலவே இல்லாமல் வீட்டிலே நம்ம கம்போஸ்ட் தயாரிக்கலாம். நம்ம வந்து செடிகளை வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்க தேவையில்ல. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு R F Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.